வணக்கங்க. இன்றைக்கி கோயம்புத்தூர் சாய்பாபா காலனிலேருந்து இன்றைக்கி வேலை பாருங்க. இந்த முந்நூறு அடி குழி நூற்றம்பது அடி இறக்கிக்கிறாங்க. அது தண்ணி ஓடுன்னு சொல்லி மேலே தூக்கி தூக்கி பார்த்துக்கிறாங்க. பார்த்தா கல் உள்ள கல்லுங்க மண்ணுகள்லாம் இறங்கிடுது. தண்ணி வர மட்டத்தில் எல்லாம் இறங்கி மூடிக்குதுன்னுங்க. இப்போ நாங்கள் வண்டி அங்கே வந்து அந்த ரோட்டில் நிற்கிது. இந்த இந்த இடத்துல தான் கொண்டு வரணும், அலங்காமல் கொண்டு வரணும். இதில் பார்த்தீங்களா, இந்த போரை வந்து எப்படி நாங்கள் அலங்காமல் எடுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போடுறோம். இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள். சரி, அலங்காம போனாங்க. செடி மேலே முட்டா செடியெல்லாம் அடிபட்டுற போது போய் அலங்காம போட்டாங்க. போ ஏய் பார்த்து அலங்காம போட்டான். அது செடி மேலே முட்டாமல் அலங்காம. ஆ மேலே முட்டி போது ஒரு பைப்புகள்லாம். ம் ம் அப்படி வாங்கி செட் பண்ணு. அப்படி நேராக இந்த வெத்தலையில் அடிபட்டுற போகுது. ம் அப்படியே அப்படியே அங்கே தூக்கி பிடி. ஆ ஆ அப்படியே ஆ ஆ அப்படியே கொண்டாங்க. ஏய் அலங்காம மேலே படாமல் அலங்காம விட்டோம்.
பின்னாடி காட்டணும்.
ம் போங்க. ஆ அப்படியே ஆ அலங்கா ஒன் சைடு ஒன் சைடே கொண்டு போங்க. இதில் பற்ற போகுது. ஆ அப்படி அப்படியே அப்படி. ஆ கிட்ட கொண்டு வச்சா அலங்கா தூக்குங்க. இரு பைப் போட்டுக்கோங்க.
அந்த இதை பிடிங்க.
ம் ஆ அலங்கா அப்படியே மோட்டர் அலங்கா தூக்கு. ம் ம் அப்படியே அந்த அடுத்து அப்படியே தூக்கு, அப்படியே ஓட்டு. ம் அப்படியே நேராக பிடிங்க மோட்டர் மே மேலே வர மாதிரி. ஆ அப்படியே நேரத்துக்கு ஆ தூக்கு. ம் அப்படியே எடுத்து வெளியே கொண்டாங்க. ஆ மண் ம மண்ணு தான். மோட்டர் மட்டும் நீங்கள் சர்வீஸ் பண்ணி இறக்கணும், தப்பு இல்லை. அப்படி எடுத்து வச்சு அப்படி அப்படி நிற்கிற மாதிரி கழட்டுங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் உடனே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். டவுட்டாக இருந்தால் எங்களுக்கு கேளுங்க, பிரச்சனை இருந்தாலும் கேளுங்க, சொல்கிறோம். வந்து நம்பர் வந்துங்க, நம்ம அந்த ஃபோன் ஃபோனில் பார்த்தீங்கன்னா நம்பர் கீழே வந்துட்டுருக்கு. உடனே நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்து நீட்டாக நாங்கள் செஞ்சு தர்றோம். சரி, வேலை முடிஞ்சதுங்க, நாங்கள் போயிட்டு வரோங்க.